வேலன் சீரியலில் இப்போ அதிரடியான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வீசன்ஸ் நம்ம போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ரத்னவேல் பாண்டியனை தவிர ஹாலில் எல்லாரும் உட்காந்து டைனிங் டேபிள் பக்கத்தில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து, ஏன் வேதனாகி எல்லாரோட நிம்மதியை வந்து கெடுக்கிற, கொஞ்சம் அமைதியாக சாப்பிட மாட்டியா, உன் வேலையை பாரியா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீட்டில் பிரச்சனை பண்ணுறதே கொலை தொழிலாக வச்சுருக்காங்க. அவங்களாம் எடுத்தோன்னே வந்து பந்திக்கு மிந்தணும்னு சொல்லிட்டு இப்படி சாப்பிட வராங்களே, வெக்கம் கொஞ்சம் கூட இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே, சாப்பிட்ற இடத்துலையாவது நிம்மதியாக வந்து சாப்பிட விடு அப்படின்னு அவங்க ஹஸ்பண்ட் வந்து சொன்னோன்னே, இன்னொரு வாட்டி ஏதாவது சொன்னேன்னு வச்சுக்கேன், சாம்பார் வந்து ரொம்ப சூடாக இருக்குது பார்த்துக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, தங்கச்சியம்மா மன்னிச்சிருங்க, இதுக்கு மேலே நான் அவங்களுக்கு ஆதரவாக வந்து பேசினேன்னா எனக்கு தான் பிரச்சனையாகும்னு குமரேசன் வந்து சொல்லிட்டு அவர் மாட்டுக்கும் சாப்பிட்றத வந்து வேலையை வந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து யார் வேணான்னு என்ன வேணான்னு சொல்லட்டும், ஒருத்தவங்க நல்லதே செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, ஆனால் அவங்கள வந்து கெடுதல் செய்கிறாங்கன்னு சொல்லி அப்படியே வந்து திமிரா வந்து பேசுவாங்க. அதுக்கெல்லாம் நம்ம பதிலடி கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் அவ்வளோதான். பத்து பேர் வந்து ஏதாவது சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தால் எல்லாருக்கும் நான் நல்லவன் நல்லவன் நிரூபிக்கணும்லாம் அவசியம் இல்லை. ஜானகியம்மா, உங்கள் மனசாட்சிக்கும் உங்கள் சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நீங்கள் நல்லவங்களா இல்லையான்னு தெரிஞ்சால் போதும். மற்றவங்க யார் வேணான்னு எப்படி வேணான்னு கத்தட்டும், அதெல்லாம் காதுலயே வாங்கக்கூடாது. இது எல்லாம் நான் வேதநாயகியை பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். அப்படியா சொல்கிற அப்படின்னு சொல்லி நம்ம வள்ளியும் ஜானகி அம்மா வந்து கேட்குறாங்க. அட ஆமாம், அவங்கள மாதிரி தன்னம்பிக்கை யாருக்காவது இருக்க முடியுமா? அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் தோத்துக்கிட்டே இருக்காங்க. இதில் வேற அவங்களுக்கு வீராப்பா வந்து பேச மட்டும்தான் தெரியும். டேய் என்னடா வேலா நேரக்டாக வந்து பேசுறியா அப்படின்னு சொன்னோன்னே, டேரெக்டாக பேசுறியாவா, நான் நேரடியாக தானே பேசிக்கிட்டு இருக்கேன், என்னம்மா நீங்கள் இது கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. தம்பி வரட்டும்டா. அச்சச்சோ தம்பி வந்துட்டாரு, நடந்ததெல்லாம் கேட்டுட்டாரு, இதெல்லாம் உங்களுக்கு தேவையானோன்னே வேதநாயகி மாட்டுக்கும் யோசிச்சுட்டே இருக்காங்க. திரும்பி பார்த்தா யாருமே இல்லை. என்னம்மா நீங்கள் இப்படி காமெடி பண்ணுறீங்களே, பெரிய வில்லின்னு நினச்சா நீங்கள் என்ன காமெடியாக வந்து பண்ணிகிட்டு இருக்கீங்க, அடுத்த வாட்டி உங்களுக்கு பெஸ்ட்டு காமெடியான அவார்டு கொடுக்க தான் போகிறாங்கன்னு சொல்லி வேலன் வந்து செமையாக வந்து கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பக்கத்தில் ரஞ்சித் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன வேலா, காற்று உன் பக்கம் பலமாக வந்து வீசுதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாண்டா என் பக்கம் வேணா உட்காந்து பார்க்குறியா, காற்று வீசுதா இல்லையான்னு தெரிஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னோன்னே, வரட்டும் வரட்டும் அப்புறம் பார்த்துக்கிறேன்னொன்னே, மச்சான் வாங்க மச்சான் எல்லாரும் வந்து உட்காருங்க, ஒத்துமையாக நம்ம குடும்பமாக வந்து சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆச்சுங்கிற மாதிரி ரத்னவேல் ஐயா வந்தோன்னே அப்படியே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம குமரன் உடனே அதெல்லாம் எனக்கு பசிக்கவே இல்லை, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போக பார்க்குறாங்க. ரெண்டு அடி அந்த பக்கம் நடந்து வைக்கும்போது கரெக்டாக நம்ம வேலனும் ஜானகி அம்மாவும் டக்குன்னு வந்து ஏஞ்சிடுறாங்க. நான் இருக்கறனால தான் என் ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்க, நான் இருக்கறனால தான் எங்கள் ஐயா வந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஏஞ்சி போகிறப்ப அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
உடனே வள்ளி நான் ஒன்று சொல்கிறேன், எல்லாரையும் அங்கேயே நிற்க சொல்லணுன்னா அவங்க ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. சாப்பிடும்போது யாரையும் யாருக்காவையும் எந்திரிக்கலாம் கூடாது, அவங்க வயிறு நிறைஞ்சா மட்டும்தான் எந்திரிக்கணும், திருப்பியும் உட்கார சொல்லுமா அப்படின்னு சொன்னோன்னே அவர் சாப்பிட்டு முடிக்கட்டும், அப்புறமேட்டு சாப்பிட்டுக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை, எங்களுக்கு வந்து வயிறு ரொம்பிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது தட்டில் பார்க்குறாங்க, போட்டு வச்ச சாப்பாடு அப்படியே இருக்கிறனால அவங்க வந்து சாப்பிடணும், சாப்பிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் நான் வந்து சாப்பிடுவேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க நம்ம ரத்னவேல் பாண்டியனு. இதை கேட்டோன்னு வந்து வேதநாயகி வந்து யோசிக்கிறாங்க, என்னப்பா நீ இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் தேவையா? அக்கா கோவங்கிறது வேற, சாப்பிடும்போது ஒருத்தவங்களை ஏஞ்சி போக சொல்லி யாரும் சொல்லலை, எனக்காக அவங்க ஏஞ்சாலும் இல்லை அவங்களுக்காக நான் ஏஞ்சாலும் தப்புனா தப்பு தான். இந்த ரத்தனவேலுக்கு எதுவாக இருந்தாலும் நியாயமாக செஞ்சு தான் பழக்கம், இன்றைக்கி எல்லாரும் ஒத்துமையாகவே வந்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லலான்னு நம்ம வேலன் வந்து இருக்காங்க. நீங்கள் சாப்பிட்டு முடிங்க, அப்புறமேட்டு நான் சாப்பிட்றேன். இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்ணுன்னா நீங்களும் எங்கள் கூட உட்காந்து சாப்பிட்டா மட்டும்தான் சாப்பிடுவோன்னு நம்ம வேலன் வந்து சொல்லிடுறாங்க. சரி உட்காடுறேன்னு சொல்லு வள்ளி அப்படின்னு அவங்க ரெண்டு பேரையும் திருப்பியும் கௌரவப்படுத்துகிற மாதிரி சேரில் வந்து உட்கார வைக்கிறாங்க. பார்த்தீங்களா எங்கள் ஐயா எப்போதும் எங்கள் பக்கம்தான், நீ தேவையில்லாமல் வந்து வாலாட்டாத, அப்புறம் பிரச்சனையாயிட போகுதுன்னு செமையாக வந்து மாஸ் பண்ணுறாங்க நம்ம வேலன்.